பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அர்ச்சனா பணப்பெட்டி எடுக்கலையா, அர்ச்சனா பணப்பெட்டி எப்போ எடுப்ப, அர்ச்சனா பணப்பெட்டி எடு, திடீர்னு ஏறும் திடீர்னு இறங்கிரும், பணம் பார்த்து எடுத்துருமா அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தினேஷ். அதாவது தினேஷ் நேற்று பணப்பெட்டி வந்த உடனே வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேச்சு கொடுத்து பார்க்குறாரு, யார் எடுப்பாங்க எடுக்க மாட்டாங்க அப்படின்றது. ஸோ அர்ச்சனா கிட்டையும் அந்த மாதிரி பேச்சு கொடுத்து பார்க்குறாரு. ஏன்னா தினேஷுக்கு தெரியும் அவருக்கு ஒரு டஃப் காம்படிட்டராக அர்ச்சனா இருப்பாங்க, மாயா இருப்பாங்க, அவரோட அசம்ஷனில் மாயா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஸோ அர்ச்சனாட்ட பேச்சு கொடுத்து பார்த்தார் நேற்று நைட்டே, நீ எடுப்பியா, எடுக்கிற ஐடியாவில் இருக்கியா அப்படின்ற மாதிரி. அப்போ அர்ச்சனா அப்பவுமே பாயிண்டாக சொல்லிட்டாங்க, இல்லை ப்ரோ நான் எடுக்கிற ஐடியாலாம் கிடையாது, தங்கச்சி வந்து சொல்லும்போது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டா, ஸோ நான் எடுக்க மாட்டேன், என் ஃபேமிலியோட தான் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி நேற்று நைட் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்தது. எப்போதுமே அவங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் வரும் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாக்கு மட்டும் ரெண்டு பேக் வந்திருந்தது. ஸோ ஒரு இன்டைரக்ட் மெசேஜ் மாதிரி நீ இன்னும் ரெண்டு வாரங்கள் இருந்துட்டு தான் வரணும், எதுவும் எடுத்துறாத அப்படின்றத ஒரு இன்டைரக்டாக அவங்க கன்வே பண்ணியிருக்காங்க. பட் இதையும் நம்மளோட தினேஷ் ப்ரோ பார்த்துட்டு, அது தினேஷ் விஜயவர்மா எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. விஜயவர்மாலாம் அவள் அடுத்த சீசன் வரைக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு கொடுத்து விட்ருக்காங்க அப்படின்ட்டு இருந்தான். அண்ட் தினேஷும் வந்துட்டு அவங்க வீட்டில் வந்து இன்டெரக்டாக ஒரு மெசேஜ் கன்வே பண்ணியிருக்காங்க, எடுக்காதுன்றதுக்காக இப்படி மெசேஜ் கன்வே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தினேஷ் ஒரு வருத்தத்தில் இருந்தார். அண்ட் அடுத்ததா இன்னைக்கு காலையில கூட அவங்க காஃபி குடிக்கிறதுக்கு அப்பதான் அந்த பொண்ணு எந்திரிச்சு வந்து காஃபி குடிக்க வந்திருக்கு. அப்பவும் இவர் வந்துட்டு என்னம்மா நீ எடுக்கலான்ற ஐடியால இருந்த, பாவம் அந்த பிள்ளை அப்பவே காசு எடுத்துட்டு போகணும்னு நினைச்சிச்சு, அவங்க தங்கச்சி வந்து எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு செம்ம காண்டாயிருச்சு அர்ச்சனாக்கு. ப்ரோ என்ன ப்ரோ எனக்கு எடுக்கணும்னா நான் எடுப்பேன், ஏன் ப்ரோ அதே பேசிட்டு இருக்கீங்க, காலையில எந்திரிச்சதுமே இதுதான் பேசுவீங்களா, நைட்டு தூங்குறதுலேருந்து விடிய வரைக்கும் இதே தான் பேசிட்டு இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலி நம்மளோட தினேஷ் விஷ்ணு இவங்க எல்லாரும் ஒரே கேட்டகரி தான். விஷ்ணு புலம்பி தள்ளிடுவாரு, தினேஷ் அது ஒவ்வொரு பாயிண்ட்லையும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ யார் காசு எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார். ஆர்வம்ன்றதை விட அடுத்தவங்க தூண்டி விட்டுட்டு இருக்கார். அவர் இதே வந்து மணிக்கிட்டையும் பண்ணியிருந்தார். மணிக்கிட்ட கேஷ் பாக்ஸ் வந்ததுமே அவர் சொன்னார், மணி நீ எடுக்கிற ஐடியால இருந்தால் என்கிட்ட சொல்லு, நம்ம கொஞ்சம் பணத்தை ஏற்றி விடுவோம், நம்ம ஏற்றி விட்டு உனக்கு எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு. அப்போ மணி இருந்துட்டு பார்த்துக்கலானா அப்படின்னு மறுபடியும் ஒரு தடவை இன்சிஸ்ட் பண்றாரு, மணி நீ எடுக்கிற ஐடியால இருந்தால் என்கிட்ட சொல்லு அப்படின் போது எதுக்கு நான் உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு, இங்க பாருப்பா நீ எடுக்கிறனா எடுத்துட்டு போ, யூ எல்லாருக்குமே மணின்றது தேவைப்படுது, நம்ம கொஞ்சம் ஏற்றி விட்டு எடுத்துக்கலாம், நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு போதும் மணிக்கு அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்தது. நம்ம எடுக்கணும்னா நம்ம எடுத்துட்டு போக போறோம். இவரே ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்றாரு. ஏன்னா ஏன்னா இந்த வீட்டில் வந்து நீங்க ஒரு அண்ணன் தம்பி பாண்டிங்லையோ இல்லை ஒரு அக்கா தங்கச்சி பாண்டிங்லையோ at the end of day நீங்க எல்லாருமே வந்து ஒரு காம்படிட்டர்ஸ், ஏதோ ஒரு விஷயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க எதுக்கு சொன்னாலும் அது பார்க்குற ஆப்போனண்ட்டுக்கு கோவம் தான் வரும். பணப்பெட்டியை எடுக்கிறதும் எடுக்காததும் என்னோட ஒப்பீனியன், இவன் ஏன் நமக்கு இன்சிஸ்ட் பண்றான் அப்படின்ற மாதிரி அது அர்ச்சனா அண்ட் மணி ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு வருத்தமா இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனால ரொம்ப ஃபீல் பண்றாங்க, நல்ல மனுஷன் அவரு, அவர் ஏன் இவ்வளோ டாக்ஸிக்கா இருக்காரு, என்கிட்ட இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, பணப்பெட்டி எடுங்க எடுங்கன்னா நான் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா நான் எடுத்துக்குவேன். இப்போ வந்து மறுபடியும் கம்மியாகுது ஜாஸ்தியாகும் போது அர்ச்சனா எடுக்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு என்ன இருக்கு, அவர் ஏன் இப்படி பண்ணாரு, ஒரு நல்ல மனுஷன் ஏன் இப்படி மாறிட்டு வர்றாரு அப்படின்னு ரொம்ப காண்டாகுறாங்க. அண்ட் நம்மளோட மணியும் சொல்றாரு, ஆமா அர்ச்சனா அவர் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, என்கிட்ட இப்படி தான் பேசினார், ஆக்சுவலி நாங்களும் அப்படி பிளான் பண்ணோம் தான், பட் அவர் உன்னையே ரொம்ப டார்கெட் பண்ற மாதிரி எனக்கும் தோணுது, சரி விடு அதெல்லாம் மண்டைக்கு ஏத்துக்காத விடு அப்படின்ற மாதிரி மணி சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் அர்ச்சனா ரொம்ப ஃபீல் பண்றாங்க, இவர் ஏன் நம்மளை தேவையில்லாம இப்படி நோண்டிட்டே இருக்காரு, நீங்க நோண்டுறதா இருந்தா வேற யாராவது போய் நோண்டுங்க, என்ன நோண்டாதீங்க அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டாங்களாம். சி அந்த வீட்டில் உண்மையான ஒரு பாண்டிங் காட்டுற ஒரு பர்சன், அதாவது தினேஷ் தனியாக இருந்தாருன்னா அவர் கூட உட்காந்து பேசுறதாகட்டும், அவருக்கான ஒரு அட்வைஸ் கொடுக்கறதாகட்டும், அல்ல அவர் கூட ஒரு கனெக்டிவிட்டியில் போகிறது நம்ம அர்ச்சனா தான். ஸோ அதை ஏன் தினேஷ் ஸ்பாயில் பண்ணிக்கணும் அப்படின்றது எனக்கு புரியல. இப்போ மாயாவை அவருக்கு பயங்கரமாக தெரியும், அவங்க ஒரு டஃப் காம்படிட்டர் அப்படின்னு தெரியும். மாயாக்கு நிறைய இடத்துல அவர் சப்போர்ட் பண்ணுற மாதிரியே தான் போயிட்டு இருக்காரு. ஏன்னா நாம ஒரு அட்டாக் மாயா கொடுத்தா அவர் நமக்கு டபுள் அட்டாக் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் மாயாக்கு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு நம்ம தினேஷ். ஆனால் அர்ச்சனாவை மட்டும் எப்போதுமே கொஞ்சம் கொஞ்சம் சீண்டி பார்த்துட்டே தான் இருக்கிறாரு. ஸோ அவருக்கு தெரியும் அர்ச்சனா ஆர் மாயா இவங்க ரெண்டு பேரும் தான் நமக்கு ஒரு டஃப் காம்படிட்டர்ஸாக வருவாங்க. ஸோ அவங்கள எடுக்க வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் பாசிபிளே கிடையாது. நீங்க ஒருத்தர் மண்டையை கழுவி அவங்களை இதை பண்ண வைக்கணும் அப்படின்றதெல்லாம் முடியவே முடியாது. நீங்க எப்படி இந்த வீட்டில் வந்து நான் கேம் விளையாட வந்திருக்கேன், நான் கப்பு வாங்க வந்திருக்கேன், எனக்கு யாரும் தேவை கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மற்றவங்களும் நினைப்பாங்க. நீங்க என்னதான் அவங்க கிட்ட தங்கச்சி மாதிரி பேசினாலும் தம்பி மாதிரி பேசினாலும் அவங்களுக்கும் நீங்க காம்படிட்டர் தான். ஸோ இது வந்து உங்க மேல இருக்க ரெஸ்பெக்டை குறைக்குது. தினேஷ் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பண்றாரு, அவரே வாண்டடா இப்படி போய் வாங்கி கட்டிக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் பாவம் மனுஷன் இப்போ வந்து அந்த ஐஸ்கிரீம் டாஸ்க் விளையாடி காலில் பயங்கரமா அடிபட்டிருக்கு, பயங்கரமான வீக்கம் இருக்கு. ஸோ அதனால ரொம்ப வலியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அண்ட் பாவம் அதுக்குள்ள எல்லாரும் அவர் கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டு போயிட்டாரு, தேர்ட் ப்ரோமோல இல்லை அப்படின்னு. ஆக்சுவலி அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. ப்ரோ இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் அமைதியா இரு ப்ரோ, அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. சீரியஸ்லி கஷ்டமா இருக்கு, ரொம்ப அடிபட்டு காலில் பயங்கரமா வலியில ஃபன்னா போயிட்டு இருந்த டாஸ்க்ல அவருக்கு இந்த மாதிரி காலில் அடிபட்டுருச்சு. ஸோ இங்க இவ்வளோ பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஃபேண்டம் ஓட் கேட்டுட்டு இருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தா நம்ம விசித்ரா இருக்காங்களே அவங்களுக்கு தான். பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த அநியாயத்தை அர்ச்சனாவை தினேஷ் எப்படி டார்கெட் பண்றாரு பாத்தீங்களா, இதே மாதிரி தான் நம்ம விசித்ராவையும் அவர் கார்னர் பண்ணிட்டே இருந்தாங்க, அவங்களை ட்ரிகர் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னு. டேய் அந்த அம்மா பண்ணதெல்லாம் அதை விட ஜாஸ்தி, அதுக்கு அவனும் திருப்பி கொடுத்தான், அவ்வளோதான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் காலையில் அந்த மார்னிங் டாஸ்க்ல கூட விசித்ரா சொல்லியிருப்பாங்க, நான் அர்ச்சனா போனால் வந்துட்டு நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் வச்சுட்டு அர்ச்சித்ராவும் அர்ச்சனாவும் ஒரு பாண்டிங்ல இருக்காங்க, அந்த பாண்ட் எப்போதுமே அழகானது, அது ஒரு அம்மா பொண்ணு பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவோட ஓட்டுக்களை இங்கே கொஞ்சம் டைவர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. நடக்காது தம்பி, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அர்ச்சனா ஃபேண்டம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, அது அர்ச்சனாவுக்கு ஓட் பண்ணணும், ஸோ இவங்கள புல் டவுன் பண்ணணும் அவங்கள புல் டவுன் பண்ணணும் அப்படின்றக்காக ஓட்டிங்லாம் ஸ்ப்ளிட் பண்ணவே மாட்டாங்க. ஆப்வியஸாக அர்ச்சனாக்கு தான் போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அர்ச்சனா டெஃபினட்டாக நான் பணப்பேட்டி எடுக்க மாட்டேன் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதா, அவங்க மக்கள் மனசை ஜெயிக்கணும், இந்த பணம் முக்கியம் கிடையாது, இந்த டைட்டில் முக்கியம் கிடையாது, மக்கள் மனசை ஜெயிச்சு நமக்கு அதை வச்சு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஸோ இதில் யாராலையும் அர்ச்சனாவை உடைக்க முடியாது, உடைக்கணும்னு நினைச்சு உங்க பேரை கெடுத்துக்காதீங்க அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். நம்ம தினேஷ் ப்ரோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.